It's about cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து என்னடா இப்படி இறங்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ அதுவும் கனியக்கா இப்படி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது செம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ என்ன அப்படின்னா வந்து ஃபுட்டோட வந்து அருமை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆப்போசிட் டீமுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரவீன் ராஜும் கனியக்காவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிக்கன் வந்திருக்கு. அந்த சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உப்பை வந்து போட்டுடுறாங்க, வேணுன்ட்டே வந்து போடுறாங்க. அதை கேமராவில் வந்து கேமரா முன்னாடி வேறு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் நிறைய உப்பு போட்டிருக்கோம், அவங்களுக்கு ஃபுட்டோட அருமை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி. ஏன் இது ஒரு பேடான ஒரு ஆப்ஷன் தெரியல. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க, ஐயோ என்ன இவ்வளோ உப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா அது ஏன் இவ்வளோ அதிகமான உப்பு அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரவீன் ராஜுக்கிட்டையும் கனி அக்கா அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ மாற்றி மாற்றி அவங்க ஒரு ட்ராமா பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நான் அதிகமாக நான் போட்டேன்ல, அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசும்போது ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க, சாப்பாடு விஷயத்தில் ஒழுங்காக இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி Aadhirai வந்து கொஷின் பண்ணுறாங்க. Aadhirai வந்து ஸ்டில் பிக் பாஸ் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க ஏன் கொஷின் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுட்டில் ஏன் விளாட்றீங்க அப்படின்னு சொல்லி, அது ஏதோ ஒரு வகையில் வந்து தெரிஞ்சிடுச்சு போல், ஏன் கேர்ஃபுல்லாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா பிரவீன்ராஜ் வந்து கத்துறாங்க, நீ ஏன் கேட்குற, நீ எங்கள் டீம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு, நீ நான் எந்த டீமாக இருந்தால் என்ன, ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கேட்கத்தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து செம கோவமாக வந்து Aadhirai வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த ப்ரோமோவில் வந்து நடந்தது. ஸோ கரெக்டாக அந்த Aadhirai வந்து என்ன தான் ஒரே டீமாக இருந்தாலும் வந்து போட்டு அடிக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் கனியக்கா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.